சிறகுகள் மாத இதழ்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டில் ஒரு புதிய மாதத்தை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இதற்காக கர்த்தரை நாம் அதிக அதிகமாய் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வார்த்தையின்படி, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்தப் போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசேக்கு விரோதமாய் எத்தனை ஜனங்கள், எத்தனை ராஜாக்கள் எதிர்த்து வந்தார்கள். ஆனால் கர்த்தர் மோசேயோடு இருந்ததினால் மோசேயை எதிர்த்து வந்தவர்கள் அவருக்கு முன்பாக அடங்கி போகும்படியாய் கர்த்தர் செய்தார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு விரோதமாக அநேக மனிதர்கள் எழும்பலாம். உங்கள் ஊழியத்திற்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாக, உங்கள் தொழிலுக்கு விரோதமாக இருக்கிற மனிதர்களை பார்த்து பயப்படாதீங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு இருக்கும்போது உங்களுக்கு விரோதமா இருக்கிற சத்துருக்கள் உங்களுக்கு முன்பதாய் எதிர்த்து நிற்க கூடாமல் போகும். கர்த்தர் அவர்களை உங்களுக்கு முன்பாக அடங்கி போக பண்ணுவார். நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்நாளில் உன்னை விட்டு ஒருவேளை உன்னுடைய பெற்றோர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் விலகி போயிருக்கலாம். உனக்கு உதவி செய்வேன் என்று சொன்னவர்கள் கூட உன்னை கைவிட்டிருக்கலாம். ஆனால் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். ஒவ்வொரு மாதமும் ஆவியானவரை பற்றிய காரியங்களை மிக ஆழமாக நம்முடைய ஊழியக்காரர் நம்முடன் பகிர்ந்து கொண்டு வருகிறார். இந்த பிப்ரவரி மாதமும் அதன் தொடர்ச்சியினை கேட்டு தேவ நாமத்தை மகிமை.
கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே இந்த புதிய வருடத்தில் பிப்ரவரி மாதம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடந்த வருடத்திலே நவம்பர் மாதம் வரையிலும் கர்த்தருடைய ஆவியானவரை குறித்தும் அவருடைய கிரியைகளை குறித்தும் சபையிலே அவருடைய அசைவாடுதல் குறித்தும் குடும்பங்களை எவ்வாறாக கர்த்தருடைய ஆவியானவர் கட்டுகிறார் என்பதை குறித்தும் உடைக்கப்பட்ட குடும்பங்களை எவ்வாறாக ஒன்று சேர்க்கிறார், சபையை எழுப்புதற்கான ஆவியாரின் பங்கினை குறித்தும் நாம் ஆழமாய் தியானித்தோம். இடையில் உபவாச நாட்களும் ஜெப காரியங்களும் இருந்தபடியால் ஜனவரி மாதத்திலே ஆவியான கிரியைகளை குறித்து உங்களோடு பேச முடியாமல் போனது. கடந்த மாதத்திலே இந்த வருடத்தின் வாக்குத்தத்தங்களை குறித்து நாம் தியானித்தோம். நவம்பர் மாதத்தின் தொடர்ச்சினை இப்பொழுது கேளுங்கள். கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அன்பான தேவ பிள்ளையே, இந்த காலகட்டங்களிலே உலகத்திலே போராட்டங்களும் உபத்திரங்களும் அதிகமாய் பெருகியிருக்கிறது. குடும்பத்தை அன்றாடம் நடத்தவே மிகவும் அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். படித்தவர்களும் சரி, வசதி படைத்தவர்களும் சரி, ஞானிகளும் சரி, ஏழைகளும் சரி, எல்லாம் திக்குமுக்காடி நிற்பதை நம்மால் காண முடிகிறது. இந்த உலகத்தை எதிர்கொள்ள வேண்டுமானால், இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் திட்டமிடுதல் மிகவும் அவசியமாயிருக்கிறது. எதிர்கால திட்டங்கள், பிள்ளைகளை குறித்தான திட்டங்கள், குடும்பங்களை குறித்தான திட்டங்கள் என்று பல வகையான திட்டங்கள் காணப்பட்டாலும் இன்று எழுப்புதலுக்கு திட்டங்கள் தேவை, குடும்ப வாழ்க்கைக்கு திட்டங்கள் தேவை. இத்திட்டங்களை நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்து கர்த்தரோடு செபிக்கும் போது, கர்த்தரோடு உறவாடும் போது பரலோகத்திலிருந்து தேவ பிள்ளைகளுக்கு திட்டங்கள் வகுத்து தரப்படுகிறது. அந்த திட்டத்தின்படியே நாம் நடந்தோமானால் நிச்சயமாகவே ஜெயத்தையும் பலத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால், பழைய ஏற்பாட்டின் புஸ்தகம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் விசேஷம் வரையிலும் கர்த்தருடைய தாசர்களை ஆவியானவர் எப்படி எவ்வாறாக வழிநடத்தினார், அவர்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், என்ன காரியத்தை குறித்தான ஜனத்தின் மத்தியில் பேச வேண்டும் என்பதை ஆவியானவர் திட்டங்களை வகுத்து தருகிறார். ஆகவே இந்த மாதத்திலே திட்டமிடுதலுக்கான ஆவியானவரை எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்து நாம் ஆழமாய் பார்ப்போம். இன்றைக்கு நாம் என்ன படிக்கணும், என்ன தீர்மானம் பண்ணணும் என்பதை அறிய தேவ பாதத்தில் அமர்ந்து ஜெபித்தோமானால் வெளிப்பாடுகளையும் தரிசனங்களையும் ஆவியான உதவியுடன் பெற்றுக்கொண்டு அந்த திட்டமிடுதலின்படி நடப்போமானால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எலியாவை பாருங்கள். தேசத்திலே கொடுமையான பஞ்சம். அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் எலியாவை அழைத்து, எலியா, நீ கேரித் நதி அண்டையில் போய் உன்னை பாதுகாத்துக்கொள், கேரித் நதி அண்டையில் தங்கியிரு, அங்கு உனக்கு குடிக்க தண்ணீரும் உனக்கு ஆகாரத்தையும் கட்டளையிட்டேன் என்கிறார். அந்த பஞ்ச காலத்தில் எலியா அந்த கேரித் நதி அண்டையில் தங்கிக் கொள்கிறார். இதை நாம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 3 வேதத்தில் காண முடிகிறது. தங்கியிருந்த அந்த எலியாவை கர்த்தர் அந்த கெரித் நதி அண்டையை தண்ணீரை குடிக்க கொடுத்து காகத்தை அனுப்பி போஷிக்கிறார். அதுக்கு அப்புறம் பார்த்தோமானால் தேசத்திலே பஞ்சம் கொடுமையாய் இருந்தபடியினாலே, தேசத்தின் பஞ்சம் உச்சத்துக்கு சென்றபடியினாலே எலியாவை தேவன் சாரிபாத் விதவை வீட்டுக்கு அனுப்புகிறார். அங்கேயும் சென்று எலியாவை போஷிக்க சாரிபாத் விதவை வீட்டிலே கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்கிறார். என் அன்பான தேவ ஜனமே, இந்த பஞ்ச காலத்தில் தப்பித்துக் கொள்ள, நோயிலும் தப்பித்துக் கொள்ள, எங்க சென்றால் தப்பித்துக் கொள்ளலாம், என்ன செய்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதை ஆவியானவர் திட்டமும் தெளிவுமாக நமக்கு சொல்லி தருகிறார். இஸ்ரவேல் புத்திரரை பாருங்களேன், மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் கர்த்தர் துணை நின்று ஆவியார் நடத்துவதை நம்மால் காண முடிகிறது. இப்படி ஒவ்வொரு தேவதாசர்களையும் ஆபிரகாம் முதல் ஈசாக்கு, யாக்கோபு என்று பல தேவதாசர்களை ஆவியார் உந்துதலின்படி அவர் சொன்ன திசைக்கு நேராய் கடந்து செல்வதை நம்மால் காண முடிகிறது. இந்த காலகட்டத்துல நாம் அப்படிப்பட்ட ஒத்தாசையும் அப்படிப்பட்ட பலத்தையும் நாம் பெறாதிருக்கிறபடினாலே இன்று நாம் என்ன செய்வதென்று ஏது செய்வதென்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறோம். வீடு கட்டணும், திட்டம் போடுகிறோம், ஒரு பிளானிங் வகுக்கிறோம், அந்த பிளானிங் படி அந்த வீட்டை கட்டுகிறோம். நாம் எதிர்பார்த்ததை விட செலவினங்கள் அதிகமாய் வருகிறது. ஆவியானவரின் வழி நடத்துதல் இல்லாமல் மனித மூளைக்கு மாம்ச சிந்தனையிலே திட்டமிடுதல் என்பது தவறாகவே முடியும். நிச்சயம் மனித திட்டமிடுதல் தோல்வியில் முடியும், ஜெயத்தை கொடுக்காது. தேவ பிள்ளையை தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவ சமூகத்திலே ஜெபித்து தேவனோடு உறவாடும் போது ஆவியானவர் தருகிற திட்டமிடுதல் மிகவும் அருமையாக அற்புதமாக நமக்கு அமையும். இதில் வேதனையும் குழப்பமும் துளியும் கிடையாது. இந்த திட்டமிடுதல் சரியாக நேர்த்தியாக அமையும். நீதிமொழியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22 படியே இதில் குழப்பம் இருக்காது. தேவனுடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனை கொஞ்சம் கூட இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் முதல் கொண்டு ஒரு யுத்தத்துக்கும் சரி, யுத்தத்திலே எவ்வாறாக ஜெபிக்கும் என்பதையும் சரி, யுத்த முறைகளையும் கர்த்தருடைய ஆவியானவர் அவருக்கு சொல்லி சொல்லி கொடுத்து யுத்தங்களை வகுத்து வருகிறார். ஆயினும் ஒரு பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்தை எவ்வாறாக பிடிக்க வேண்டும் என்று திட்டங்களை வகுக்கிறார். எப்படி என்றால், கொஞ்ச சேனையை ஆயின் பட்டணத்தின் முன்புறத்திலும் இன்னும் அநேகரை பட்டணத்தின் பின்புறத்திலும் பதுங்கி இருந்தும் தாக்குதலை நடத்தும்படியாய் கட்டளையிட்டு அந்த தாக்குதலில் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஜெயத்தை தருகிறார். இதனை யோசுவாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1-21 வரை உள்ள வார்த்தைகள் நமக்கு விளக்கி காட்டுகிறது. என் அன்பானவர்களே, இதெல்லாம் வேதத்தில் ஆவியானவர் நடத்துதல் அழகாய் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. இன்றைக்கு இந்த எதிர்கால திட்டங்களை அறிந்து அவற்றை எதிர்கொள்ள, குடும்ப சூழ்நிலையை மாற்றி அமைக்க, பிரச்சனைகளை ஜெயிக்க, ஊழியங்களை கட்ட, தேசத்திலே எழுப்புதலை கொண்டு வர எல்லா விதமான திட்டங்களுக்கும் ஆவியானவர் மிகவும் அவசியமாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படுத்த விசேஷத்தை எடுத்து பார்த்தோமானால் நாம் முன்பே இதனை குறித்து பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு சபைக்கும் சொல்லும் போது ஆவியானவர் காதுள்ளவன் சொல்வதை கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆவியானவர் சொல்வதை கூர்ந்து கவனித்து நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு கவனமாய் செவி கொடுத்து என்று யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26 சொல்லப்பட்ட பிரகாரம் அவர் பார்வைக்கு செம்மையானவர்களை செய்தால் எகிப்துக்கு வரப்பண்ண நோயை வரப்பண்ணே நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்று சொல்கிறார். கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியான சத்தத்தை கவனமாய் செவி கொடுத்து அவற்றை ஆராய்ந்து அதன்படி நம் நடக்கும்போது நம் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாய் காணப்படுகிறது. என் அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இந்த காலகட்டங்களில் ஆவியானவர் குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ஏன் நீங்கள் ஆவியானவரின் எதிர்கால திட்டத்தை ஆவியானவர் கேட்கக்கூடாது? வீடு கட்ட வேண்டுமா?
அதை எவ்வாறாக கட்டமைக்க வேண்டும், அந்த வீடு எவ்வாறாக வடிவமைக்கப்பட வேண்டும், அதன் தேவைகள் என்ன என்று தேவ பாதத்தில் அமர்ந்து ஜெபியுங்கள். பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை அமைக்க வேண்டுமா? ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். எதிர்கால திட்டங்கள் ஆவியானவருடன் கேட்கும் போது அந்த ஆவியானவர் திட்டம் தெளிவுமாய் மிகுந்த பலமாய் அவற்றை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உன் வலது கையை பிடித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று. உன் வலது கையை பிடித்துக் கொண்டு உன்னை கரம் பிடித்து வழிநடத்துகிற கர்த்தர் என்று சொல்கிறார். நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீர்களானால் யோவான் பேதுரு எல்லாம் நடந்து போகும்போது அவர்கள் நிழல் பட்டவுடனே ஜனங்கள் சொஸ்தமாவதை ஊழியத்திலே காண முடிந்தது. காரணம் என்னவென்றால் ஆவியானவரின் கிரியை அவர்கள் பின் தொடர்ந்தது. நிழலை போல ஆவியானவர் அவர்களை பின் தொடர்ந்தார். அப்போஸ்தலருடைய நிழல் பட்டவுடனே அநேகர் சொஸ்தமடைந்தார்கள். இதெல்லாம் ஆவியின் மகிமையாய் அவர்களை வழிநடத்துவதை வேதத்திலே காண முடிகிறது. இந்த காலகட்டத்திலே சபையின் வளர்ச்சிக்கு எதிர்கால திட்டங்களையும் பெற்று அவற்றை ஜெயிப்பதற்கும் ஆவியான உந்துதலாக இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே, இன்றைக்கு நீங்கள் ஜெப வாழ்க்கையிலே வளர வேண்டும் என்றால் ஆவியானவர் தேவை. ஆவியில்லாத விசுவாசம் செத்த விசுவாசமா இருக்கிறது. ஆவியில்லாத ஜெபம் சத்த ஜெபமாய் காணப்படுகிறது. நமக்கு உப்பு இல்லாத சாப்பாடு எப்படியோ அப்படியே ஆவியில்லாத ஜெபங்கள் உப்பில்லாதது போல் காணப்படும் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நண்பான தேவ பிள்ளையே, பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களும் சரி, கர்த்தருடைய தாசர்கள் யாராக இருந்தாலும் ஆவியான ஏவுதலின்படி அநேக யுத்தங்களில் ஜெயத்தையும் வெற்றியும் பெற்றார்கள். அதற்கு காரணம் ஆவியானவரோடு இணைந்து நடந்து அவர் சத்தத்தை கேட்டு திட்டங்களை வகுத்து அதன்படி அந்த திட்டத்திலே ஆவியானவர் கொடுத்த அந்த திட்டத்திலே நடந்து ஜெயித்து பெற்றார்கள் என்று நாம் வேதத்திலே காண முடிகிறது. என் அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே உலகத்தில் ஓடுகிற மிக வேகமான ஓட்டத்தில் நாம் ஓடி இந்த உலகத்தை ஜெயிக்க ஆவியான உதவி இல்லை என்றால் உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. என் அன்பானவர்களே, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை கர்த்தர் சொல்கிறார். ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்பப்படுங்கள், ஆவியின் வல்லமையினால் நடத்தப்படுங்கள், ஆவியானவர் உந்துதலாய் கடந்து செல்லுங்கள். ஒவ்வொரு காரியங்களையும் ஆவியானவர் தருகிற ஒத்தாசை பலத்தை வைத்து ஒவ்வொரு பகுதிக்கும் செல்லுங்கள், ஊழியங்களை செய்யுங்கள். அப்பொழுது நம்முடைய ஊழியம், நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஜெயத்தையும் பலத்தையும் நமக்கு ஆவியானால் பெற்றுத்தர முடியும். வெற்றி வாகை நம்மளால் சூட முடியும். என் அன்பானவர்களே, இந்த காலகட்டங்களிலே ஆவியானோடு இணைந்து வாழ்கிற வாழ்வு, ஆவியானை இணைந்து திட்டமிடுதல் வாழ்வு வாழ்ந்தோமானால் நிச்சயமாக ஊழியத்தில் வெற்றி பெற முடியும், குடும்ப வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும், அன்றாட பிள்ளைகளை வழிநடத்துதல் காரியங்களிலும் வெற்றி வாகை சூட முடியும்.
என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய தாசர்களுக்கும் ஆவியான திட்டமிடுதல் என்பது மிகவும் அவசியமாயிருக்கிறது. தேவ சமூகத்தில் நாம் அமர்ந்து ஜெபித்து ஆவியான உதவியுடன் திட்டங்களை தீட்டி நாம் செயல்படும் போது அபிதமான ஊழியங்கள் ஜெயத்தையும் பலத்தையும் பெறுவதாய் காணப்படுகிறது. ஆத்துமாக்கள் பெருமளவில் ஆதாயம் பண்ணக்கூடிய சபையாகவும் மாறுகிறது. இதைதான் தந்தை பெர்க்மான்ஸ் ஒரு பாடலிலே பாடுகிறார். திட்டங்களை தருபவர் நீர்தானையா, அதை செயல்படுத்தி முடிப்பவர் நீர்தானாயா என்று. ஊழியங்களிலே திட்டங்கள் என்பது மிக அவசியமாய் இருக்கிறது. அது மாம்ச திட்டம் அல்ல. மாம்ச திட்டத்தை குறித்து நான் பேசவே இல்லை. ஆவியான் திட்டம், ஆவியான் நமக்கு தருகிற திட்டத்தை பெற்று பரலோகத்திலிருந்து வருகிற திட்டம் ஆவியார் மூலமாய் நாம் பெறப்பட்டு அதை நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது, கர்த்தர் சொல்லுகிற அந்த வழியை நாம் பயன்படுத்தும் போது, கர்த்தர் சொல்லுகிற அந்த யுக்திகளை நாம் ஊழியங்களிலும் நம் குடும்ப வாழ்க்கையிலும் நாம் பயன்படுத்தும் போது நாம் அபரிதமான ஊழியத்தில் வளர்ச்சியும் வெற்றியும் நம்மால் பெற முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, கவலை வேண்டாம். தேவ சமூகத்தில் அமர்வோம், ஜெபிப்போம், ஆவியார் உதவியை நாடுவோம். ஊழியத்தை எவ்வாறு கட்டமைப்பது என்பதை குறித்தான காரியங்களை ஆவியார் பெற்றுக்கொள்வோம். யுக்திகளை வகுத்துக் கொள்வோம். குடும்பங்களை வழி நடத்துவதற்கான திட்டங்களை பெறுவோம். அவற்றையெல்லாம் செயல்படுத்தும் போது, ஆவியான துணையுடன் பலத்துடன் செயல்படுத்தும் போது நம் குடும்பங்கள் ஜெயிக்கிற குடும்பமாய் மாறும். நம் பிள்ளைகள் ஜெயிக்கிற பிள்ளைகளாய் மாறுவார்கள். ஊழியங்களும் ஜெயிக்கிற ஊழியங்களாய் மாறும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த பிப்ரவரி மாதத்திலே ஆவியான கிரியை குறித்து பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே திட்டங்களை தருகிற ஆவியான குறித்து நாம் ஆழமாய் பார்த்தோம். இன்னும் அநேக காரியங்கள் வேதத்தில் இருக்கிறது. ஆவியான உதவியுடன் திட்டங்களை பெற்று தேவதாசர்கள் சிம்சோனாக இருக்கட்டும், தாவீதாக இருக்கட்டும், இன்னும் பல தேவதாசர்கள் ஆவியான ஏவுதலின்படியை தங்கள் யுத்தத்திலே ஜெயத்தை பெறுகிறார்கள். ஆவியான ஏவுதலின்படியை யுத்தத்தை நடப்பித்து ஜெயத்தை தன் ஜனத்துக்கு பெற்றுத் தருகிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அது மட்டுமா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உபவாசத்துக்குள்ளாக ஆவியானவர் ஏவுதலின்படியே மத்தேயு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1-2 என்றை எடுத்து பார்த்தோமானால் ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை எவ்வாறாக உபவாசத்திலே பாலைவனத்தை அழைத்து செல்கிறார் என்பதை நம்மால் காண முடிகிறது. ஒரு உபவாசம் எடுக்கணும்னா ஆவியானவர் உதவி இல்லாமல் உபவாசம் எடுக்க முடியாது என்பதை இது நமக்கு திட்டம் தெளிவாய் காட்டுகிறது. ஆவியான சிந்தனை இல்லாமல் ஒன்றும் செய்ய நம்மளால் முடியவே முடியாது. ஆவியின் சிந்தை ஜீவனை தரக்கூடியதா இருக்கிறது. மாம்ச சிந்தை மரணத்தை தரக்கூடியதா இருக்கிறது. ஆகவே ஆவியின் சிந்தையில் பலப்படுவோம். ஆவியான உதவியின் திட்டங்களை தீட்டுவோம். ஊழியங்களையும் குடும்பங்களையும் கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். எங்கள் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவை, இந்த மாதத்திலே திட்டமிடுதல் எவ்வாறாக திட்டமிட வேண்டும், குடும்ப வாழ்க்கையிலே திட்டமிடுதல், ஊழியத்திலே திட்டமிடுதல், எதிர்காலங்களை குறித்து திட்டமிடுதல் என்பதை நாம் பார்த்தோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் தொடுவீராக. அந்த திட்டமிடுதலை பரத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு காரியங்களையும் இனி வரும் நாட்களிலே திட்டங்களை தீட்டி ஒவ்வொரு காரியத்தை ஜெயிக்கிற பிள்ளைகளாய் மாறும்படியாக இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த அபிஷேகத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் தருவீராக. இயேசு நாமத்தால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.
ஆவியானவரை குறித்து நம்முடைய ஊழியக்காரர் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். கர்த்தருக்கே கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். கடந்த மாதத்தில் பெண்களாகிய நாம் நேசருடையவர்கள் என்பதையும், இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களின் அன்பு மாறினாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு ஒரு நாளும் மாறவே மாறாது என்பதையும் மிக அழகாக நம்முடைய சகோதரி நம்முடன் பகிர்ந்து கொண்டார். இந்த மாதத்துல கூட அதன் தொடர்ச்சியினை ஒளி வடிவில் கேட்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு சகோதரிகளே, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? தேவனுடைய கிருபை உங்களை ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள்ளாய் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். கடந்த மாத இதழில் நாம் பார்த்தோம், நம்ம எல்லாம் நேசருடையவர்கள் என்று பார்த்தோம். தேவனை நேசிக்கக்கூடிய பிள்ளைகள், தேவனை நேசிக்க வேண்டும் என்று நம்ம பார்த்தோம். இந்த மாதத்துல நம்ம பார்க்கிறோம், தேவனை நாம் அதிக அதிகமாய் நேசிக்க வேண்டும். தேவனை நேசிக்கிறதுல நம்ம அதிகமாய் வளர வேண்டும். நாம் தேவனை நேசிக்கிறோமா? உண்மையாகவே நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் ஆண்டவரை நேசிக்கிறோம் தான், உண்மைதான். ஆனால் ஆதியில் கொண்டிருந்த அன்பு இருக்கா? கர்த்தரை தேடுகிறதுல நமக்கு இன்னும் வாஞ்சை அதிகமா இருக்கா? கர்த்தர் மேல இருக்கிற அன்புல நாம் வளர்ந்து கொண்டே போகிறோமா என்று நம்மை நாமே நாம் சீர்தூக்கி பார்க்கணும். இன்னைக்கு நம்ம பெண்களாகி அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் மேல இருந்த அந்த ஆதி அன்பு, அவர் மேல இருந்த அந்த பழைய பாசம் குறைஞ்சது உண்மைதான். என்ன காரணம்? குடும்ப சூழ்நிலை, வேலை பழு, குடும்பத்துல காணப்படுகிற பிரச்சனைகளின் நிமித்தமாய் தேவனை தேடுகிறதுல குறைவு வச்சிடறோம். இப்படிப்பட்ட சாக்கு போக்குகள் நம்முடைய பலவீனங்களை நாம் சொல்லிக்கொண்டே இருக்காதபடிக்கு பெண்களாகிய நம்ம ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் துணையை நாட வேண்டிய சூழ்நிலைக்குள்ளாய் நம்ம இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நான் இன்னும் எப்படி உங்க அன்புல நான் வளர முடியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நாம உதவி கேட்கும் போது நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் வைராக்கியமாய் சொல்லுகிறார். ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 36-39 படித்து பாருங்கள். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று பவுலாகிய அப்போஸ்தலன் வைராக்கியமாய் கர்த்தருக்குள்ள சொல்கிறார். தேவனுடைய அன்பை விட்டு இந்த உலகத்துல நாம எதுவுமே பிரிக்க கூடாதுங்க. அது மனிதர்களானாலும் கணவனா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில வந்துட்டு இருக்க பாட துன்பமானாலும் உயர்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் சின்ன காரியமோ பெரிய காரியமோ எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் எப்படிப்பட்ட மனிதர்களா இருந்தாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு நம்ம எதுவும் பிரிக்க கூடாது. ஆமென். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய அன்பிலே வளர்கிறவராயிருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்த நாள் முதற்கொண்டு தன்னுடைய மரண நாள் வரைக்கும் ஆண்டவர் மேல இருந்த அந்த அன்புல வளர்ந்து கொண்டே இருந்தார். பவுல் அநேக உபத்திரவங்கள் பாடுகள் வழியாய் கடந்து சென்றவர். ஆண்டவருக்காக அடி, உத, அவமானம், சிறைச்சாலை எல்லாவற்றையும் அவர் சந்தித்து கொண்டே இருந்தார். ஏன் அத்தனை பாடுகள், அத்தனை உபத்திரவத்தை பவுல் சந்திக்கணும்? ஆண்டவர் மேல வைத்த அன்பு நிமித்தம் எல்லாவற்றையும் சகித்தார். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி தேவனுடைய அன்பில் அவர் வளர்கிறவராய் இருந்தார். பவுலின் ஊழிய பாதையில அவர் போகிற இடங்களிலெல்லாம் அவருக்கு பெயர், புகழ், அந்தஸ்து என எது வந்தாலும் அதன் மத்தியில் அவர் பெருமை கொள்ளாதபடி, தன்னைத்தான் உயர்த்தாதபடிக்கு அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் புகழ், பேர் எல்லாவற்றையும் அவர் நஷ்டம் என்று விட்டு குப்பையாக எண்ணினார். இன்றைக்கு கர்த்தர் மேல இருக்கிற அன்புல நம்ம வளர வளர நமக்கு தேவையானது முதலாவது வாஞ்சை நமக்கு வேண்டும். ஆண்டவர் மேல அன்புல வளருவதற்கு நமக்கு இருக்க வேண்டிய ஒரு காரியம் வாஞ்சை. நம்ம ஒருவரை நேசிக்கிறோம் என்றால் நம்ம அவர்களை எப்ப பார்க்கலாம், எப்ப அவர்களோட பேசலாம், எப்ப அவர்களோட நேரம் செலவிடலாம், எப்படி என்னென்ன காரியங்கள் அவர்களுக்கெல்லாம் நம்ம செய்யலாம் என்று சொல்லி நம்ம வாஞ்சையாய் ஆவலோடு காத்திருப்போம். அதுதான் வாஞ்சை, அதுதான் தாகம். சங்கீதங்களின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் முதல் வசனம், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. சங்கீதக்காரன் அழகா சொல்றாரு, இந்த மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆண்டவரே என்னுடைய ஆத்துமா உங்க மேல வாஞ்சியா இருக்கிறது, உங்க அன்பு மேல எப்போ ஆண்டவரே நான் உங்களை தேடலாம் என்று சொல்லி அவர் வாஞ்சையோடு இருக்கிறார். பொதுவா இந்த மான்கள் பாத்தீங்கன்னா அசுத்தமான தண்ணிய, சாக்கடை தண்ணிய இதெல்லாம் அது குடிக்காது.
சுத்தமா எங்கே சுத்தமான தண்ணீர் கிடைக்கும், எங்க தெளிந்த நீரோடைகள் இருக்குமோ அதை தேடி சென்று அது வாஞ்சையோடு அதை பருகும். அதே போலதான் நாமும் தேவனை எப்பொழுது தேடலாம், அந்த ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவரை எப்ப தேடலாம் என்று சொல்லி வாஞ்சையோடு நம்ம காத்திருக்கணும். அப்பதான் அவருடைய அன்புல நாம் வளர முடியும். ஆனா ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுங்களா? நமக்குள்ள அந்த வாஞ்சை என்பது குறைந்து கொண்டே வருகிறது. எப்ப வேணா ஆண்டவரை தேடலாம், எப்ப வேணா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கலாம் என்று சொல்லி வாஞ்சைகள், நமக்குள்ள இருக்கிற வாஞ்சை அது குறைந்து கொண்டே போகிறது. அல்லது நமக்கு ஆபத்து வரும்போது மாத்திரம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம். அப்படி இல்லாதபடிக்கு எப்பொழுதும் நம் அவர் மேல வாஞ்சையா இருக்கணும். சங்கீதங்களின் புஸ்தகம் 84ஆம் அதிகாரம் 2வது வசனம், என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமா இருக்கிறது. தாவீது ராஜா சொல்கிறார், என்னுடைய ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில், கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள்ல என்னுடைய ஆத்துமா அது வாஞ்சையாய் தாகத்தோடு அது காத்திருக்கிறது, தவனமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த வாஞ்சை, இப்படிப்பட்ட வாஞ்சை நமக்குள்ள இருக்கா? எப்ப ஆண்டவரை தேடலாம், எப்பொழுது அவருடைய சன்னிதானத்தில் வந்து நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை நமக்குள்ள வேண்டும். இந்த வாஞ்சை இருந்தால்தான் நம்ம தேவனுடைய அன்பிலே வளர முடியும். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் மேல யாரெல்லாம் வாஞ்சையா இருக்கிறாங்களோ அவர்களை மாத்திரம்தான் ஆண்டவர் விடுவிக்க முடியும். அவர்களை தான் ஆண்டவர் விடுவிப்பார். அவர்களுக்கு ஆபத்து என்று வரும்போது கர்த்தரே நின்று அவர்களை விடுவித்து அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் வைப்பார். இன்றைக்கு உயர்வு வேணுமா? உயர்ந்த ஸ்தானங்கள்ல உயர்ந்த இடங்கள்ல நீங்க வைக்கப்பட வேண்டுமா? நீங்க கர்த்தர் மேல வாஞ்சையா இருங்கள், அவர் நிச்சயமாய் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். தேவனுடைய அன்பிலே வளருங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென். உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த சிறகுகள் மாத இதழை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் உம்முடைய அன்பிலே உம்முடைய நேசத்திலே வளருகிற பிள்ளைகளாய் மாறட்டும். உம்முடைய அன்பிலே வளர இவர்களுக்கு வாஞ்சையும் விருப்பத்தையும் கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய கரங்களுக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, உமக்காய் வைராக்கியம் பாராட்டுகிற பிள்ளைகளாய் எழும்பட்டும். கிருபை இந்த பிள்ளைகளோடு இருக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில்.
தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, எதை குறித்தும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் சொன்ன வார்த்தையை விசுவசிங்கள். நாம் விசுவசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். எனவே தேவ ஜனங்களே, எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு எதிராக ஒருவனும் நிற்க முடியாதபடி எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போடுவார். அவர் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். பிரியமானவர்களே, இந்த சிறகுகள் என்கிற மாத இதழை குறித்து உங்களுக்கு சந்தேகங்களோ சாட்சிகளோ இருக்குமானால் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இருக்கிறவராக இருக்கிறேன் ஊழியங்கள், வானத்தின் வாசல் சபை, மெயின் ரோடு, செம்பியன் கோமல், கோமல் அஞ்சல், குத்தாலம் தாலுகா, மயிலாடுதுறை மாவட்டம். பின்கோட் 609805. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9043289280 மற்றும் 9042311985. தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 9043289280. தொடர்பு கொள்ள வேண்டிய மின்னஞ்சல் iamthatIam077@gmail.com. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். God bless you.